ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மீன் குழம்பு செய்ய போகிறோம். எப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. முதல்ல எண்ணெயை ஊற்றணும். எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கு பின்னால் வெந்தயம் கொஞ்சம் போடுறோம். கடுகு போடுறோம். நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை போடுறோம். நறுக்கி வச்ச வெங்காயம், சின்ன வெங்காயம், நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம் போடுறோம். நல்லா கிண்டி விடணும். இப்படி வெங்காயம் இதில் கொஞ்சம் சால்ட் சேர்க்குறோம். அப்போ தான் நல்லா சீக்கிரமாக கொஞ்சம் வணங்கும். கொஞ்சம் நல்லா ரோஸ் கலரில் வரணும். கலரில் லேசாக செவந்துருச்சு. லேசாக செவந்தால் போதும். வெங்காயம், சின்ன வெங்காயம் ரொம்ப செவக்கணும்னு அவசியம் இல்லை. இதோடையே தக்காளியை ஆட் பண்ணுறோம். தேங்காய் கொஞ்சம் போட்டு மிக்சியில் இப்படி அடித்து வச்சுட்டேன் நான். இதோட தக்காளியை ஒரு 2.5 தக்காளி நான் போட்டிருக்கேன். இதோடையே சீரகம் கொஞ்சம் போடுறேன். இதோடையே கொஞ்சம் குண்டு கொத்தமல்லி கொஞ்சமாக போடுறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் ஒரு கிரேவியாக எடுக்கணும். ஒரு சிலர் வந்து மல்லி பொடி போடுவாங்க, இல்லாட்டி போடாமல் வைப்பாங்க. ஆனால் இந்த குண்டு கொத்தமல்லி எப்பயுமே நான் ஆட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அப்போ தான் குழம்பு கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி மிக்சியில் நம்ம அடித்து எடுத்துக்கிட்டோம் கிரேவியாக. இதை வந்து நம்ம இதோட சேர்த்து ஆட் பண்ணுறோம். இதோட சேர்த்து நம்ம ஆட் பண்ணுறோம். இதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதில் ஊற்றுறோம்.
நான் இவ்வளோ கொஞ்சம் புளியை எடுத்து நான் ஊற வைக்கிறேன். இது நல்லா ஊறட்டும். இதோடையே சால்ட் ஆட் பண்ணுறேன். நான் இப்போ வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு பொடியை ஒரு 3 ஸ்பூன் போடுறேன் இதோடையே சேர்த்து. மேக்ஸிமம் வீட்டில் அரைச்சி வச்சுக்கிட்டால் அந்த குழம்பு சூப்பராக இருக்கும். கடையில் வாங்கி போடுறதோட வீட்டில் அரைச்சி வச்சா நல்லா மணமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நான் அரை கிலோ மீனை வாங்கி நான் வச்சுருக்கேன். இந்த மீனுக்கு பேர் பாறை மீன். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்புல போட்டால். இதை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி எல்லா மசாலாவையும் ஆட் பண்ணிட்டோம் நம்ம. இப்போ இது வந்து நல்லா கொதி வரட்டும், கொஞ்சம் கிண்டிட்டுக்குவோம். இது நல்ல கலர் ஆகட்டும். இதோடையே சேர்த்தி இதோடையே நான் காரத்துக்கு வந்து காஷ்மீர் மிளகாய் பொடி நான் சேர்த்துருக்கேன். கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். அதுக்கு பின்னால் நான் தனி மிளகாய் பொடியும் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ காரம் நீங்கள் போட்டுக்கலாம். கலருக்காக காஷ்மீர் மிளகாய் பொடியை நான் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இதோடையே புளி கரைச்சி வச்சுருக்கோம். இந்த புளி கரைசலை வந்து கொஞ்சமாக நம்ம ஊற்றிக்கிறோம். நல்ல மீன் குழம்பு நல்ல கலராக வந்துருச்சு. இது நல்ல கொஞ்சம் கொதி வரட்டும். நீங்கள் எப்பயுமே வீட்டில் அரைக்கிற மசாலா பொடியை ஆட் பண்ணாலே போதும். கடையில் வாங்கி வச்சிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதோடையே நம்ம இந்த பாறை மீனை ஆட் பண்ணுறோம். இப்போ மீன் வெந்துருச்சு. இந்த பாருங்க, மீன் நல்லா வெந்துருச்சு. இதோடைய கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவி இறக்கி வச்சிட வேண்டியதுதான். நான் புளி ஆட் பண்ணியிருக்கேன் இந்த குழம்புல. நீங்கள் புளி இல்லைன்னா மாங்காய் கூட சேர்த்துக்கலாம்.